வணக்கம் நண்பா, நான் உங்கள் சிவா. நான் இன்னைக்கு ஒரு பயனுள்ள தகவலை உங்களோடு பகிர்ந்துக்க வந்திருக்கேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட மொபைல் அல்லது பிசியில் பட்டா சிட்டாவை எப்படி சுலபமாக டவுன்லோட் பண்ணலான்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம் நண்பா. அதுக்கு உங்களோட ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிட்டு அதில் TN patta chitta அப்படின்னு டைப் பண்ணுங்க நண்பா. டைப் பண்ணி சர்ச் பண்ணுங்க. சர்ச் பண்ணி முடித்த பிறகு வர இந்த வெப்சைட்டை ஃபஸ்ட்டில் இருக்க இந்த வெப்சைட்டை கிளிக் பண்ணி உள்ளே போய்க்குங்க. உள்ளே போன பிறகு உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஹோம் பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த ஹோம் பேஜில் patta chitta விவரங்களை பார்வையிட அப்படின்னு இருக்க இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணி முடித்த பிறகு முதல்ல உங்களோட மாவட்டத்தை இங்கே தேர்வு பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் எந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்களோ அந்த மாவட்டத்தை மறக்காமல் இந்த இடத்துல தேர்வு பண்ணிக்கோங்க. அடுத்து உங்களோட வட்டம், அதாவது நீங்கள் எந்த தாலுக்காவை சேர்ந்தவர்களோ அந்த தாலுக்காவை இந்த இடத்துல தேர்வு பண்ணுற மாதிரி இருக்கும். தாலுக்காவை தேர்வு பண்ணிட்டு மூன்றாவதாக உங்களோட கிராமத்தை இந்த இடத்துல தேர்வு பண்ணிக்கோங்க. தேர்வு பண்ணி முடிச்சுட்டு பட்டா எண் அப்படின்னு இருக்க இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. செகண்டு ஊரகம் ரூரல் அப்படின்ற இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி கீழே உங்களோட பட்டா எண்ணை மறக்காமல் என்டர் பண்ணிட்டு அங்கீகார மதிப்பை உள்ளிடவும் அப்படின்னு இருக்க இந்த இடத்துல கீழே கொடுத்துருக்க அந்த கேப்ஷா கூட தவறில்லாமல் என்டர் பண்ணி சமர்ப்பி என்ற ஆப்ஷனை செட் பண்ணுங்க. கிளிக் பண்ண பிறகு உங்களோட பட்டை இந்த மாதிரி ஓப்பன் ஆகிடும். இதை பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம் அல்லது நீங்கள் பிடிஎஃபாவும் சேவ் பண்ணி பயன்படுத்திக்கலாம் நண்பா. மேலும் இது போல பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்க மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நான் அடிக்கடி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.